இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, அரசன், ஆரியன், தாய், தந்தை, தம்முன் என்னும் ஐவரையும் ஐங்குறவர் அப்படின்னு அழைக்கக்கூடிய நூல் எது? அரசன், ஆரியன், தாய், தந்தை, தம்முன் என்னும் ஐவரையும் ஐங்குறவர் அப்படின்ற சொல்லால அழைக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். இந்த கேள்விக்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Nanmanikkadigai, option B Thirukkural, option C Pazhamozhi 400, option D Sirupancha Moolam. அரசன், ஆரியன், தாய், தந்தை, தம்முன் என்னும் ஐவரையும் ஐங்குறவர் என்று அழைக்கக்கூடிய நூல் எதுன்னு கேட்டிருந்தோம். இந்த நூலுக்கான பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் தான் இந்த ஐந்து பேரையும் ஐங்குறவர் அப்படின்ற சொல்லால அழைக்கின்றது. அதனால ஆப்ஷன் டி சிறுபஞ்ச மூலம் சரியான பதில். நன்றி.